எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கெல்லாம் அருமையான சைட் டிஷ்ஷுங்க. பார்க்குறதுக்கும் சரி, சாப்பிடும் போதுமே நமக்கு நான்வெஜ் ஃபீல் கொடுக்கும். இப்போ எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் ஊற வச்ச கருப்பு கொண்ட கடலையை சேர்த்துக்கலாம். கருப்பு கொண்ட கடலை இல்லை அப்படின்னா வெள்ளை கொண்ட கடலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீரி இது கூட நான் சேர்த்துக்கிறேன். நல்லா பொடிசாக கட் பண்ண இஞ்சி இல்லை அப்படின்னா நீல வாக்கில் கட் பண்ணியும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கட்டி பூண்டை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கறிவேப்பிலை, இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொண்டக்கடலை மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணி குக்கர் மூடி போட்டு விசில் வச்சுக்கிறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நம்ம குக்கர் வச்சுக்கலாம். மேக்ஸிமம் ஒரு 8 விசில் விட்டிங்கனாலே சுண்டல் நல்லா வெந்து வந்துடும். ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுமே 2 துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பொடிசாக தான் இருக்குது, அதனால் பட்டை ஆட் பண்ணிக்கிறேன். 2 கிராம்பு, 2 ஏலக்காய் இதையெல்லாம் சேர்த்து ஒரு தடவை வந்து கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, காரத்துக்கு வந்து அரை ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் இதெல்லாத்தையுமே சேர்த்து ஒரு தடவை கரண்டியால் கிளறி விடுங்க. கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 கையளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிடுங்க. ஸ்பைசஸ் எல்லாம் ஆறட்டும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். குக்கரில் நல்லாவே ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ சுண்டல் எப்படி வெந்து வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். நம்ம சேர்த்துன இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. சுண்டலும் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நல்லாவே வெந்திருக்கு. சுண்டல் இன்னும் வேகலை அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ராவாக இல்லை 2 இல்லை 3 விசில் விட்டுக்கோங்க. இப்படி நம்ம கையில் எடுத்து மசிச்சாலே நல்லா மசியணும். இப்போ மிக்சி ஜாரில் வதக்கி வச்ச தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு வந்து 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் 1 ஸ்பூன், தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.
இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சா போதும். அப்போ தான் நமக்கு கிரேவி வந்து எவ்வளோ திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இந்த பேஸ்ட்டை அப்படியே நம்ம சுண்டல் கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சுண்டல் வேக வைக்கும்போது தண்ணி அதிகமாக இருந்துச்சுனாலும் பேஸ்ட் அரைச்ச மிக்சி ஜார்லேயே சேர்த்தி ஒரு தடவை அலாசி இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குக்கரில் பேஸ்ட் ஆட் பண்ணாமல் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. எனக்கு இன்னும் திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அதனால இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஆட் பண்ணி ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறேன். உப்பு வந்து நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் உப்பை ஆட் பண்ணிக்கலாம். நான் உப்பை ஆட் பண்ணுறத வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். பச்சை வாடை போனதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இட்லி தோசைக்கு வந்து நீங்கள் இந்த குழம்பு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா தண்ணியாக வச்சுக்கோங்க. சப்பாத்தி பூரிக்கு ரெடி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா செமி கிரேவியாக ரெடி பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணினா சீக்கிரமாகவே திக்காயிரும். கடைசியாக இந்த கிரேவிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுமே தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது அப்படியே நம்ம செஞ்சு வச்சுருக்க கிரேவி மேலே ஊற்றிக்கலாம். கடைசியாக ஒரு தடவை கிளறி விட்டு கொத்தமல்லி வேணும் அப்படின்னா கொத்தமல்லி பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நான் தாளிப்பு கொடுத்ததுனால நான் கொத்தமல்லி ஆட் பண்ணலை. 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கி சாப்பிடும்போது நமக்கு நான்வெஜ் ஃபீல் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் ரெசிபிஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.